அன்பான உறவுகளே, புதிய வீடு பழைய வீடு வாங்க ஏஎம் ஹவுஸுக்கு வாருங்கள். இப்போ நம்ம பார்க்குற வீடு திருச்சி கல்கண்டார் கோட்டை, அதில் மூகாம்பிகா நகர் பக்கத்தில் தான் இருக்குது. முராசெட்டி, அதில் தெற்கு பார்த்த வீடு, 1250 சதுரடி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கும் உதவியாக இருக்கும். அழகான மாடி வீடு, தெற்கு பார்த்த வீடு, வாஸ்து பார்த்து கட்டின வீடு, 3 பெட்ரூம் கொண்ட வீடு, 85 லட்சம் சொல்கிறாங்க. டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு, பிளான் அப்பில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. நேரில் வாங்க மக்களே, கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மருத்துவமனைகளாக இருக்குது, கடை இருக்குது, ஸ்கூல் இருக்குது, கோயில் இருக்குது. நல்ல அன்பு சொந்தங்கள் மக்கள் வாழக்கூடிய இந்த வீடுக்கு மத்தியில் தான் இந்த இடம் இருக்குது. நல்லா சுற்றி பார்த்தீங்கன்னா கேமரா கொடுத்துருக்காங்க, யார் வரா போகிறா அப்படி ஒரு சேஃப்டியாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து வாட்ச்மேன் இருக்கிறாங்க. ஒரு அழகான ஏரியா இது. எல்லாம் விஐபிகள் மக்கள் தான் வாழக்கூடிய அருமையான ஏரியா. கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். நேரில் வாங்க மக்களே, சூப்பரான வீடு, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் தரமானவும் விலை உயர்வாகவும் அருமையான பொருளாக வந்து அமைச்சிருக்காங்க.